வானகமே வையகமே கைலை நாதன பாடு, சிவன் நினைவாக நெஞ்சிருந்தால் கோடி செல்வோம் ஈடு. சுத்தி வரும் புலியோட மைய புள்ளி சிவனோட. வானகமே வையகமே கைலை நாதன பாடு, சிவன் நினைவாக நெஞ்சிருந்தால் கோடி செல்வோம் ஈடு. பத்து பத்து வணங்கிழைத்த அண்ணாமலை தீபம், அந்த மையெடுத்து ஹரிக்கி வச்சா பொழிது பார்வானோ. ஈராறு ஆண்டுகளில் பிறக்கும் சங்கு பாரு, அது வேதங்கிரி ஈஸ்வரனின் கங்கை புனித நீரு. நினைக்க நினைக்க முக்தி தருமே, இனிக்க இனிக்க நிதமும் வளமே. கிரக செவ்வாயின் தோஷம் நீக்கியே பூவை மண்ணிலே வைத்தீஸ்வரனே. ஆனை கட்டி போரு ஐயா சேம சூழ்ந்த ஊரு, தலைமுறையும் வாழ இப்ப நல்ல வழி கூறு. நம்பினோர் கேடாரு தேடினோர் வாடாரு, ரட்சித்தி அருளும் கருணையின் கடலு. வானகமே வையகமே கைலை நாதன பாடு, சிவன் நினைவாக நெஞ்சிருந்தால் கோடி செல்வோம் ஈடு. சுத்தி வரும் புலியோட மைய புள்ளி சிவனோட. வானகமே வையகமே கைலை நாதன பாடு, சிவன் நினைவாக நெஞ்சிருந்தால் கோடி செல்வோம் ஈடு. கூப்பிட்டாலும் கும்பிட்டாலும் கரங்கொடுக்கும் தெய்வம், முக வட்டத்தைய போக்கு நடமாடுகின்ற தெய்வம். சொருகி வச்ச அகப்பையுமே சோறு அல்ல கிளம்ப, நாங்க பேரருளை யாசகமா பெற்றிடவே வந்தோம். சித்தம் தெளிவோம் மெத்த உரம்
போச்சு, அவ்வளோதான்.
சித்தம் தெளிவோம் மெத்த நுகர்வோம், உண்மை உரைப்போம் உள்ளம் நெகிழ்வோம். தேவ மகிம தேடி பணிவோம், சிந்தையில் வந்து நில்லு சிவமே. சாதனைய புரியவும் சன்னதிக்கு வார, வேதனைய தீர்த்து நீயும் வேண்டும் வரும் தாய. பாவத்தை போக்கி பாசத்தை கொடுத்திடு, நித்தமும் வணங்கும் பாக்கியம் தந்திடு. வானகமே வையகமே கைலை நாதன பாடு, சிவன் நினைவாக நெஞ்சிருந்தால் கோடி செல்வோம் ஈடு. சுத்தி வரும் புலியோட மைய புள்ளி சிவனோட. வானகமே வையகமே கைலை நாதன பாடு, சிவன் நினைவாக நெஞ்சிருந்தால் கோடி செல்வோம்.